வெளியிடப்பட்ட நாள் முதல் அதற்கு முன்பிருந்தும் கூட மாநிலம் முழுவதும் தொடக்க கல்வித்துறையில் கலந்தாய்விற்கு முன்பாகவே நிர்வாக மாறுதல் என்கிற பெயரில் பல்வேறு மாவட்டங்களில் நூற்றுக்கணக்கான ஆசிரியர்களுக்கு முறைகேடாக சட்டவிரோதமாக மாறுதல் ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன. இதனால் பொது மாறுதல் கலந்தாய்வு என்பது ஒரு கண்துடைப்பு கலந்தாய்வாக மாறியிருக்கிறது. எனவே பொது மாறுதல் கலந்தாய்வின் மூலமாக பணியில் மூத்த ஆசிரியர்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பணியிடமானது தட்டி பறிக்கப்பட்டுள்ளது. இந்த அநீதியை எதிர்த்து இன்றைக்கு மாநிலம் முழுவதும் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட தலைநகரங்களிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், முறைகேடாக மாநிலம் முழுவதும் வழங்கப்பட்டுள்ள பல நூற்றுக்கணக்கான ஆசிரியர் பணி மாறுதல் ஆணைகளை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அப்படி ரத்து செய்யவில்லை என்றால் நாங்கள் கடுமையாக களத்திலே இறங்கி போராடுவோம். அது மட்டுமல்ல, சட்ட ரீதியாகவும் இதை எதிர்த்து போராட்டம் நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதே போன்று தமிழ்நாடு முழுவதும் ஆசிரியர்களுக்கான பதவி உயர்வு என்பது கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக வழங்கப்படவில்லை. ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்திலே நிலுவையிலே இருக்கிறது. அந்த வழக்கை விரைந்து முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தமிழ்நாடு அரசு முயற்சிக்க வேண்டும். அப்படி முயற்சி செய்து உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பாணையை பெற்று மாநிலம் முழுவதும் தலைமையாசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில தமிழ்நாடு முழுவதும் 5000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள்ல தலைமையாசிரியர்கள் இல்லை. தலைமையாசிரியர் என்பவர் ஒரு பள்ளிக்கு, ஒரு மனிதனுக்கு தலை எப்படி முக்கியமோ அது மாதிரி ஒரு பள்ளியினுடைய தலை போன்றவர் தலைமை ஆசிரியர். தலைமை ஆசிரியரே இல்லாமல் ஒரு பள்ளியினுடைய நிர்வாகம் என்பது நிச்சயமாக சிறப்பாக செயல்பட முடியாது. எனவே தலைமை ஆசிரியர்களை உடனடியாக நியமிப்பதற்கு தமிழ்நாடு அரசு முயற்சிக்க வேண்டும். அப்படி முயற்சி செய்து தலைமை ஆசிரியர்களை பதவி உயர்வு அளித்த பிறகு தொடக்க கல்வித்துறையில் ஆசிரியர் பொதுமாறுதல் கலந்தாய்வை நடத்த வேண்டும். அப்படி நடத்துகிற போதுதான் அது நியாயமான, நேர்மையான, எல்லோருக்கும் பயன் தரக்கூடிய ஒரு பொதுமாறுதல் கலந்தாய்வாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம். அதே போன்று இன்னும் ஒரே ஒரு விஷயம், தமிழ்நாட்டினுடைய தொடக்க கல்வித்துறையில் எப்போதுமே வழக்கமாக ஒரு கல்வியாண்டினுடைய இடையில் பணி ஓய்வு பெறுகிற ஒரு ஆசிரியருக்கு மாணவர்களுடைய கல்வி நலனுக்காக அந்த கல்வியாண்டினுடைய இறுதி வரை பணி மறு நிர்ணயம் நியமனம் என்பது தரப்படும், பணி நீட்டிப்பு என்பது தரப்படும். அந்த பணி நீட்டிப்பு என்பது இந்த கல்வியாண்டிலிருந்து தமிழ்நாட்டினுடைய இடைநிலை ஆசிரியர்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது. இது உண்மையிலேயே தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இந்த கல்வியாண்டில் பணியில் இடையில் பணி ஓய்வு பெறுகிற அனைத்து இடைநிலை ஆசிரியர்களுக்கும் பணி நீட்டிப்பு ஆணை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாங்கள் முன்வைக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வருகிறோம். தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறையில், தொடக்க கல்வித்துறையில் ஆசிரியர் பொது மாறுதலில் எப்படிப்பட்ட முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்கிற கோரிக்கையை இதன் மூலமாக எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக முன்வைக்கிறோம்.
உங்க பேர்?
ச. மயில், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி.
தோழர்களே.
மகேந்திரா.